தமிழ்நாடு மின்வாரியம், திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனை சுன்னத் வல் ஜமாத் இளைஞர்கள், முத்து உதவும் கரங்கள், அர் ரஹ்மானியா நற்சேவை மன்றம் உள்ளிட்ட அமைப்புகள் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தமிழ்நாடு மின்வாரியம், திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனை சுன்னத் வல் ஜமாத் இளைஞர்கள், முத்து உதவும் கரங்கள், அர் ரஹ்மானியா நற்சேவை மன்றம் ஆகியவை இணைந்து தூத்துக்குடி தெற்கு புது தெருவில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் மாபெரும் இலவச கண் மருத்துவ பரிசோதனை முகாமை நடத்தியது. இந்த முகாமிற்கு தமிழ்நாடு மின்வாரிய ஆனந்த் ராமானுஜம் தலைமை தாங்கினார். தனபால், ராஜசேகர், சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் பொருளாளர் மூசா வரவேற்று பேசினார். இதில் ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், இமாம் சதக்கத்துல்லா ஆகியோர் சிறப்பு துவா ஓதினர். இந்த முகாமினை ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், ஜாமியா பள்ளிவாசல் துணைத் தலைவர் சிராஜ் ஆகியோர் துவங்கி வைத்தனர். இதில் நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கண் நோய்கள் அறிகுறிகள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கினர். இந்த முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதில் தற்பொழுது வெயில் காலம் தொடங்கியதால் கண் நோய் ஏற்படும் என்பதற்காக பொதுமக்கள் தங்கள் கண்களை பரிசோதனை செய்து கொள்வதற்காக இந்த மருத்துவ முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் பேசினார். இந்த முகாம் ஏற்பாடுகளை சுன்னத் வல் ஜமாத் இளைஞர்கள், முத்து உதவும் கரங்கள், அர் ரஹ்மானியா நற்சேவை மன்ற நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
தமிழ்நாடு பவர் லிமிடெட் மற்றும் நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச மாபெரும் கண் மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தெற்கு தெருவில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கோடை காலமாக இருப்பதால் மக்களுக்கு கண் பிரச்சனை நிறைய வர வாய்ப்பு இருக்கிறது. அதை முன்னிட்டு இந்த முகாம் நடத்த நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் இதற்கு மாபெரும் வரவேற்பு இருக்கிறது. சுமார் முந்நூறு பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இலவசமாக மக்களுக்கு கண் பரிச பரிசோதனை செய்து இலவச கண் கண்ணாடியும் தேவைப்படுவோருக்கு அறுவை சிகிச்சையும் உடனடியாக செய்து கொடுக்கிறார்கள். மக்கள் நலப்பணியில் சுன்னத்துல் ஜமாத் மற்றும் அர்ரஹ்மானியா நற்பணி மன்றம் உதவும் முத்து உதவும் கரங்களும் இணைந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.